வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பந்திபூர் வனப்பகுதி நெடுஞ்சாலையில் அலப்பறை செய்த யானையால் இருபுறமும் அணிவகுத்து நின்ற வாகனங்களால் போக்குவரத்து பாதிப்பால் பெரும் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் குளிர்ந்த காலநிலையை அனுபவிக்கவும், வனத்தில் உள்ள பசுமை மற்றும் வனவிலங்குகளின் அழகை கண்டு ரசிக்கவும் நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். முதுமலை மற்றும் முதுமலையை ஒட்டிய பந்திபூர் வனப்பகுதிகளில் காட்டு யானை, மான்கள், காட்டெருமைகள், புலி, சிறுத்தை புலி உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகளையும் அரிய வகை பறவைகளையும் கூடலூர் பந்திபூர் சாலை வழியாக செல்லும் சுற்றுலா பயணிகள், வாகன ஓட்டுநர்கள் கண்டு ரசிக்கின்றனர். இந்த நிலையில் பந்திபூர் வனப்பகுதியில் சில நாட்களாக காட்டு யானை ஒன்று அந்த வழியாக செல்லும் வாகனங்களை தடுத்து சாப்பிட ஏதாவது உள்ளதா என தேடும் படலத்தை தொடர்ந்து செய்து வருகிறது. வாகனங்களை கண்டு ஓடுவதும் வாகனங்களை ஏதாவது சாப்பிட உள்ளதா என தேடுவதும் என்று அலப்பறையை ஆரம்பித்துள்ளது. குறிப்பாக லாரிகள், பிக்கப் வாகனங்களை தடுத்து சாப்பிட ஏதாவது உள்ளதா என்று தேடுகிறது. இன்று மாலை ஐந்து மணிக்கு இந்த காட்டு யானை நடுசாலையில் நின்று கொண்டு அந்த வழியாக செல்லும் வாகனங்களை தடுத்து சாப்பிட ஏதாவது உள்ளதா என்று சோதனை செய்யும் தனது அலப்பறை பணியை தொடங்கியது. இதனால் இந்த சாலையில் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. வாகன ஓட்டிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் பதைபதைப்புடன் பயத்துடன் இருந்தனர். யானை இந்த யானையார் யாரையும் தொந்தரவு செய்யாமல் தனக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா எனது தனது சோதனையை தொடர்ந்து எதுவும் கிடைக்காததால் அருகில் வந்த லாரியை முட்டி மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த பரபரப்பு நீண்ட நேரமாக நீடித்தது. இதனால் இந்த சாலையில் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பிறகு அந்த யானை வனப்பகுதிக்குள் சென்றதால் போக்குவரத்து சீரானது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
போக முடியாது, போக முடியாது.
ஆனா இங்க வருது அது இவன் எங்க போனா ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் அதான் உள்ள விட்டு. ஆனா போனாங்கட்டு
அது பாருங்க, நிறுத்த சொல்லுது பாருங்க. நிறுத்த சொல் போக முடியாது, போக முடியாது.
ஆனா இங்க வருது அது இவன் எங்க போனா ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் அதான் உள்ள விட்டு. ஆனா போனாங்கட்டு.
விளையாட்டா போச்சு. ஒரு திருப்பு திருப்பினாதான் தெரியும் இப்போ உள்ள.
இந்த பக்கம்.